Hi everyone, welcome to my channel Nila's curry bowl. பொதுவாக முட்டை குழம்புனால எல்லாருக்கும் பிடிக்கும். அதிலும் காலிஃப்ளவர் போட்டு முட்டை குழம்பு வச்சா எப்படி இருக்கும்? வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க, சாப்பிட்ருக்கீங்க? என்னோடய ஸ்டைலில் ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான காலிஃப்ளவர் முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இந்த ரெசிபி பண்ண 10-15 நிமிஷமே போதும். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. நான் ஆல்ரெடி ஹாட் வாட்டரில் காலிஃப்ளவர் வாஷ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிட்டேன். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி, நறுக்கின வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா வதங்கின அப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி தண்ணி கொதித்ததும் காலிஃப்ளவர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுறலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா குழம்புல 2 முட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு முட்டை வேகிற வரைக்கும் கொதிக்க விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் காலிஃப்ளவர், முட்டை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி எல்லாம் சேர்த்து இறக்குனா சூப்பரான காலிஃப்ளவர் முட்டை குழம்பு ரெடி. முட்டை குழம்புனாலே தனி டேஸ்ட்டு தான். அதுலேயும் இந்த காலிஃப்ளவர் சேர்த்து பண்ணும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இட்லி, தோசை, ரைஸ், பூரி, சப்பாத்தின்னு எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி லஞ்சுக்காக தான் இந்த குழம்பு பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலன்னா வீட்டில் காலிஃப்ளவர் முட்டை இருந்தால் உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்சுக்கு நல்லா சுட சுட சாதத்துக்கூட இந்த காரசாரமான காலிஃப்ளவர் முட்டை குழம்பு வச்சு சாப்பிடும்போது சும்மா அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நிலாஸ் கறி பவுல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.